ரொம்ப சந்தோஷம் திலகா. இறைவன் எனக்கு இப்படி ஒரு நல்ல மனிதரை காட்டினதுக்கு இறைவனுக்கு நன்றி. இதெல்லாம் எங்கள் பாட்டி சொல்லி தந்தது. எங்கள் அம்மா ஒன்றரை வயசுலேயே போயாச்சு, அப்பா ஏழு வயசுலேயே போயாச்சு. பாட்டி தான் இவ்வளவும் சொல்லி கொடுத்து வளர்த்தா. எங்கள் அப்பா அம்மாவுக்கு அவசரம் போயிட்டாங்க. என்ன செய்ய சொல்லுங்கள்? என் பேச்சில் பாட்டி தான் வருவா. குடும்ப ராசி பூரட்டாதி இருபத்தி நாலு மூ நாலு ரெண்டு ஆறு நாலும் பத்து பதினாலு ரெண்டு பதினாறு பதினெட்டு எட்டு ஒன்று ஒம்பது. நன்றிம்மா, நன்றி நன்றி நன்றி. உங்கள் அனைவரையும் காட்டின இறைவனுக்கு நன்றி. சகாப்தம் சேனல் எப்படி கணக்கு பார்க்குறீங்கன்னா எதுன்னு சொல்கிறீங்க? நீங்கள் சகாப்தம் வந்து நான் சொன்ன மாணிக்கு இன்னைக்கிலேருந்தே தொடங்கிருங்க. நேரலை போடுங்க, சொல்லுங்கள். சமையல் குறிப்பு, அழகு குறிப்பு நிறைய வாசிங்க. கூகுளை போட்டு ஆன்மீக குறிப்பு, சமையல் குறிப்பு, வீட்டு குறிப்புன்னு வாசித்து நிறைய ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நேரலை போடுங்க, நீங்கள் எல்லாருக்கும் ஃபெமிலியர் ஆயிடுவீங்க. நன்றிப்பா, நன்றி திலகா. இறைவனுடைய ஆணை எனக்கு நீங்கள் பழகிற விதத்திலே திலகாவை தெரிஞ்சது. இவங்க உண்மையிலே ஒரு திலகம்தான்னு. நல்லா க்ளீனாக பழகுறீங்க. லேடிஸுக்குள்ளே பொறாமை, போட்டி, பொய், பித்தலாட்டம் எதுவுமே இல்லை. உங்கள் அப்பா அம்மா நல்லா வளர்த்துருக்காங்க, அதைத்தான் பாராட்டணும். பேர் ராஜ் திலகா. உங்கள் கணவர் பேரா? பத்து பதினஞ்சு அஞ்சு இருபது இருபத்தி நாலு இருபத்தொம்போது முப்பது முப்பத்தி ரெண்டு மூணு ரெண்டு அஞ்சு.
அஞ்சுங்கும்போது வீரப்பன் சார் வந்து கும்பிட வேண்டியது facing various problem with Parkinson disease. இதுக்கு உங்களுக்கு மாத்திரைகள் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்களே, உங்களால் பிரகாரம் சுத்த முடியுங்களா? இல்லைன்னா ஒன்று செய்யுங்க, பிரகாரம் சுத்த முடியாதுன்னா விஷ்ணு சகஸ்ரநாமத்தை காலையிலையும் சாயந்தரமும் கேளுங்க. விஷ்ணு சகஸ்ரநாமம் கேட்டிங்கன்னா நல்ல நிம்மதி கிடைக்கும். பென்ட்ரைவில் போட்டு உங்கள் ரூமில் வச்சு காலையிலையும் சாயந்தரம் கேளுங்க, நல்ல நிவாரணம் கிடைக்கும். ஆ வணக்கம். ஆமாம்மா, திருநெல்வேலி தான். திருநெல்வேலி நான் படித்து பிறந்து வளர்ந்ததெல்லாம் தூத்துக்குடி. குடும்பம் நடத்தினதெல்லாம் கோவை மாவட்டம். சாருக்கு வந்து எங்கள் வீட்டையாக்கு வேலை வந்து கோவை மாவட்டம். அங்கே தான் கோவை மாவட்டத்தில் தான் கழிஞ்சுது. மகர ராசி உத்திராட நட்சத்திரம் பத்து பதினேழு மூணு இருபது இருபத்தொன்று இருபத்தஞ்சி அஞ்சு முப்பது முப்பத்தொன்று மூணு ஒன்று நாலு. நாலு வந்து ராகு. சுமதி ஆனந்த் கும்பிட வேண்டிய தெய்வம் வந்து துர்க்கை. செவ்வாயும் வெள்ளியும் துர்க்கையை ஓடி வந்துருங்க கும்பிடறதுக்கு. எலுமிச்சம்பழ விளக்கு போடுங்க, துர்காஷ்டகம் சொல்லுங்க. சொல்ல நேரம் இல்லாட்டாலும் போட்டுனாலும் கேளுங்க. சமையல் செய்யும்போது, வீட்டு வேலைகள் செய்யும்போது துர்காஷ்டகத்தை போட்டு கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. துர்க்கை.